திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. இறைவனுக்கு போவதும் வருவதும் சேர்வதும் இப்படி எதுவும் கிடையாது. ஏன்னா இறைவன் எல்லா இடத்துலையும் தான் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது புதுசா எங்க போவாரு? அவர் இல்லாத இடம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்க புதுசா வரப்போறாரு? புணர்வும் இல்லா புண்ணியனே. புணர்வு அப்படின்னா ஒன்றோடொன்று ஐக்கியமாகிறது. ஏன் மாணிக்க வாசகர் புணர்வில்லா புண்ணியனே அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, புணர்வு என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள் இருக்கணும், அவை ஒன்றோடொன்று புணர வேண்டும். ஆனா இறைவன் எனக்குள்ளதானே இருக்காரு, அவர் வேற நான் வேறா? இல்ல. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க, நான் கடவுள் அப்படின்னு பொருள். இதனாலதான் மாணிக்க வாசகர் போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே அப்படின்னு சொல்லியிருக்கார். காக்கும் எம் காவலனே. காக்கும் என் காவலனே அப்படின்னா இறைவன் ஐந்தொழில்கள்ல ஒன்றான காத்தல் தொழிலை எப்பவும் செஞ்சிட்டே தான் இருக்கார். தன்னோட கருணையின் காரணமா நம்மளை ஒவ்வொரு வினாடியும் பாதுகாத்துட்டு இருக்கார். நம்ம உயிரோட இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவரோட இறை அருளும் காரணம். இங்க இறையருள் தோற்றா துணையாக இருந்து நமக்கு உதவுது. பிறப்புக்கு முன்பும் பிறப்புக்கு பின்பும் இறப்புக்கு பின்பும் இப்படி நம்மளை எல்லா நேரமும் எந்த நிலையிலும் காக்கிறது இறைவன் மட்டும்தான். அதனால தான் மாணிக்க வாசகர் காக்கும் என் காவலனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. காண்பரிய பேரொழியே அப்படின்னா காண்பதற்கு அரிய பெரிய ஒளியே அப்படின்னு அர்த்தம். சாதாரண ஒளிக்கும் பேரொளிக்கும் என்ன வித்தியாசம்? கண்களால் பார்க்கறது சாதாரண ஒளி, ஆனா சூரிய ஒளியை கூட நேரடியா நம்ம கண்களால பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது கோடி சூரியனா இருக்கிற பரம்பொருளை நம்ம கண்ணால எப்படி பார்க்க முடியும்? இந்த பேரொளி வடிவிலான இறை சொரூபம் நம்மளோட ஊன கண்களால பார்க்க முடியாது. அது கண்களுக்கும் மனத்துக்கும் அப்பாற்பட்டது. அதனால அதை ஊனக்கண்களால் பார்க்க முடியாது. இதனால தான் மாணிக்க வாசகர் காண்ப அரிய பேரொளியே அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆற்று இன்ப வெள்ளமே. மாணிக்க வாசகர் ஆற்று வெள்ளமே அப்படின்னு சொல்லாம ஏன் ஆற்று இன்ப வெள்ளமேன்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ஆற்று வெள்ளம் சில நேரம் இன்பத்தையும் தரும், சில நேரம் துன்பத்தையும் தரும். எப்படின்னா ஆத்து வெள்ளம் ரெண்டு கரைகளுக்கு உட்பட்டு ஓடும்போது அது இன்பத்தை தரும். எப்படின்னா பயிர் பச்சைகள் செழிப்பா வளரும், தண்ணீர் பஞ்சம் இருக்காது, அது மாதிரி. ஆனா அதே ஆத்து வெள்ளம் ரெண்டு கரையும் உடைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வந்தா எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிரும். அதனால ஆற்று இன்ப வெள்ளமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஐம்பொறிகள் அனுபவிக்கிற இன்பங்கள் எல்லாமே ஒரு எல்லைக்குட்பட்டது. அதாவது ஆத்துல ஓடும் சாதாரண நீர்ப்பெருக்கு மாதிரி. இறை அனுபவம் ஏற்படும் போது இந்த எல்லைகள் தகர்ந்து போயிடுது. மனித உடல் அமைப்பு, மனதின் எல்லை, இதையெல்லாம் கடந்து முழுசுமா அவனை ஆட்கொண்டு இன்பம் தருது. அதுதான் பேரானந்தம். இந்த அனுபவத்தை தான் ஆற்று இன்ப வெள்ளமே அப்படின்னு சொல்றாரு. ஆத்துல வெள்ளம் வந்தா இன்பமும் வரும், துன்பமும் வரும். அது தண்ணீர் வர்றதை பொறுத்து. ஆனா அருள் வெள்ளம் வந்தா அது இன்பத்தை மட்டும்தான் தரும், பேரானந்தத்தை தரும். இதைத்தான் மாணிக்கவாசகர் ஆற்று இன்ப வெள்ளமே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். அத்தா அத்தா அப்படின்னா அப்பா. மாணிக்கவாசகருக்கு இந்த இறை அனுபவம் கிடைச்சனால இறைவனோட கருணையை நினைச்சு அந்த சந்தோஷத்துல அப்பா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. அத்தா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியில மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் மாறுபட்டு நிற்கிற எல்லா பொருட்களுக்கிடையும் சுடரொளியா நீ காட்சி தர்ற. இதைத்தான் அத்தா மிக்காய் நின்ற தோற்றச்சுடர் ஒளியாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.